Titanic பட ஹீரோயினுடைய பெயரை புதிதா கண்டுபிடிச்ச தவளைக்கு வச்சு அழகு பார்த்த ஆய்வாளர்கள். பெயர் வைத்ததற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. நியூயார்க் ஈக்வாட்டவருக்கு மேற்கு மலைப்பகுதியில நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில கிட்டத்தட்ட 6 புதிய உயிரினங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட உயிரினங்கள்ல ஒண்ணுதான் கருப்பு தவளையும். இந்த கருப்பு தவளைக்கு தான் Titanic படத்தினுடைய கதாநாயகனான லியோனார்டோவுடைய பெயரையும் வச்சிருக்காங்க. புதிதா தவளை கண்டுபிடிச்சாங்க, சரி, அதுக்கு ஏன் Titanic படத்தினுடைய ஹீரோ பெயரை வைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறது என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, லியோனார்டோ வெறும் திரைப்பட கதாநாயகர் மட்டும் கிடையாது, தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலுமே கதாநாயகராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர் சூழலியல் மீது அதிகப்படியான ஆர்வத்தை கொண்டிருக்காரு. சூழலியல் தொடர்பான பல பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்ததோட மட்டும் இல்லாம மக்களிடம் வந்து அதிகப்படியான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பெயரிலேயே ஒரு அறக்கட்டளையும் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு தருவாயில தான் லியோனார்டோ அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆராய்ச்சியாளர்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கருப்பு தவளைக்கு லியோனார்டோ அவர்களுடைய பெயரையும் வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, சில தினங்களுக்கு முன்னாடி இமயமலையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரிய வகை பாம்புக்குமே லியோனார்டோ அவர்களுடைய பெயரை வச்சதும் குறிப்பிடத்தக்க விஷயம். Titanic படத்தினுடைய கதாநாயகனான லியோனார்டோ அவர்களுடைய பெயரை புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை தவளைக்கு வச்சாங்க அப்படிங்கிறது லியோனார்டோவுடைய ரசிகர்கள் மற்றும் சமூக வலைதளங்கள்ல அதிகப்படியா பகிரப்பட்டு வருது.